It is nature's law. அந்த சட்டம் தெரிஞ்சு அது கூட நீங்கள் டியூன் ஆயிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. நீ எதுக்கு பிறந்திருக்க? நீ வந்து ஒரு தொழில் பண்ணுறதுக்காக பிறந்திருக்கிறியா? உனக்கு தெரிஞ்சிடும். அந்த தொழிலை எப்படி பண்ணணும் சொல்லிக் கொடுக்கும். அதுக்குண்டான மேனுவல் சொல்லிக் கொடுக்கும். அதில் நீ எப்படி வெற்றி அடைகிறது மட்டும் இல்லை, உலகத்திலேயே அது நீ உயர்ந்த இடத்துக்கு நீ போறதுக்குண்டான அத்தனை வழியும் அதில் இருக்கு. அந்த மேனுவலுக்குள்ள இருக்கு. அந்த மேனுவல் எங்கே இருக்கு குருஜி? அதுதான் ஆன்மீகம். ஸோ அந்த ஸ்பிரிட்டை போய் நீங்கள் டச் பண்ணீங்கன்னா உங்களோட மேனுவல் வந்து ஓப்பன் ஆகும். அந்த ஹார்ட் டிஸ்க் எல்லாம் உள்ளதான் இருக்கு, உங்களுக்குள்ளதான் இருக்கு. இதுக்குள்ள எல்லாமே உட்கார்ந்துருக்கு. அண்ட சராசரமே இதுக்குள்ளதான் இருக்கு. இது வந்து எப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒரு விஷயத்தை செய்யறதுக்காக நீங்க இந்த பூமியில வந்து பிறந்திருக்கீங்க. இப்போ ஒவ்வொரு உயிரினங்கள் 85 லட்சம் உயிரினங்கள் இன்னைக்கு பிரபஞ்சத்தில் இருக்குது. இந்த 85 லட்சம் உயிரினங்களுக்கும் அது அதுக்குன்னு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வேலையை அது செய்யும் போது இந்த அண்ட சராசரம் எல்லாமே ஒத்திசைவாக நான் இயங்கும்.